தண்ணீர் விழிப்புணர்வு பாடல். தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலை இல்லாம கிடைச்சிச்சு. ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடுமாறி நின்னுச்சு. நிலாவில தண்ணீர் இருக்குதான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீரை பூமியில வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆறு மட்டும் காணல, போன இடம் தெரியல. மண்ணை போல தண்ணிக்கும் எல்லை கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையைத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்குற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவும் இங்கே வாழுண்டா, மனுஷ பையன் இனம் மட்டும் மண்ணாகி போகுண்டா. ஏ ஏ, thank you.